Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் கமலஹாசன், பிரபாஸ், அமிதாப் பச்சன் போன்ற பல முன்னணி திரை நட்சத்திரங்கள் நடித்து ஒரு பிரம்மாண்டமான cinema kalki என்கிற ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன, பொதுவாகவே pan India cinema என்று அழைக்கப்படக்கூடிய சினிமாக்களுடைய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். kalki திரைப்படத்துடைய அடிப்படையான கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கதை மகாபாரத காலகட்டத்தில் இருந்து தொடங்குகிறது. மகாபாரதத்தில் கடைசியாக அந்த குருட்சேத்திர போர் நடக்கிறப்ப துரோணாச்சாரியுடைய மகன் அஸ்வத்தாமன் அவரிடம் கிருஷ்ணன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அடுத்து கலியுகம் வரப்போகிறது, அந்த கலியுகத்தில் பல அநியாயங்கள் நடக்கும், அந்த அநியாயங்களை எல்லாம் அழிப்பதற்காக நான் kalki அவதாரமாக அவதாரம் எடுப்பேன், அப்போ எனக்கு ஒரு சிக்கல் வரும், அப்போ நீ தான் என்னை காப்பாற்ற வேண்டும், அதுவரை நீ இறக்காமல் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதற்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால், அந்த குருட்சேத்திர போர் நடந்த 6000 ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு உலகம் காட்டப்படுகிறது. அந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பூமி மொத்தமாக அழிந்திருக்கிறது. பூமியில் தண்ணீர் கிடையாது, அங்கே விவசாயம் கிடையாது, உணவு கிடையாது, மக்கள் மிகுந்த அவதியோடு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு உலகம் காட்டப்படுகிறது. அங்கே தான் வந்து ஒரு முழுமையான ஒரு எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு உலகமாக அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது. ஒட்டுமொத்த இயற்கையுமே அந்த காம்ப்ளெக்ஸில் தான் இருக்கிறது. அதுபோக அங்கே மது வைகையில் இருந்து ஆரம்பித்து நிறைய கொண்டாட்டங்கள் நிறைந்த ஒரு உலகமாக அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது. அந்த காம்ப்ளெக்ஸையும் இந்த பூமியையும் சேர்த்து கட்டுப்படுத்துவதாக சுப்ரீம் பவர் ஒன்று இருக்கிறது. அவர் தான் கமலஹாசனாக இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த சுப்ரீம் பவராக இருக்கக்கூடிய அந்த கமலஹாசன் உடல் நலிவுற்று இருக்கிறார். அவருடைய உடல் ரொம்ப வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்க. அங்கே வாழக்கூடிய பெண்களுக்கு ஒரு மருத்துவ பரிசோதனை வழியாக செயற்கையான ஒரு கருவை உருவாக்கி ஒரு 150 நாட்கள் ஆன ஒரு கருவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதனுடைய சீரத்தை குடித்தால் அவர் இன்னுமே உடல் பலத்தோடு இருப்பார் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு விஷயம் நடக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த அஸ்வத்தாமனுக்கு கிருஷ்ணர் வாக்கு கொடுத்ததை போல ஒரு kalki என்கிற ஒரு அவதாரம், கிருஷ்ணருடைய 10வது அவதாரம் என்று இந்து மத புராணத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த 10வது அவதாரம் தீபிகா படுகோனுடைய வயிற்றில் ஒரு கருவாக உருவாகி இருக்கக்கூடிய சூழலில் அவங்களை எப்படியாவது காப்பாற்றி அந்த kalki அவதாரத்தை உயிர்ப்பிக்க வேண்டும் என்கிற முயற்சியில் 6000 ஆண்டுகளாக உயிரோடு இருக்கக்கூடிய அந்த அஸ்வத்தாமன் என்கிற அந்த அமிதாப் பச்சன் முயற்சி செய்கிறார். அந்த முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையா என்பதை இந்த kalki படத்தோட அடிப்படையான ஒரு கதை. இந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது ஒரு புராணத்தில் ஆரம்பிக்கிறது. இறுதியிலையுமே இந்த படத்தினுடைய முதல் பாகம் புராணத்திலேயே முடிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய இரண்டாவது பாகமே அந்த புராணத்துடைய நீட்சியாக இருக்கும். அப்போ இதை ஒரு science fiction அப்படின்னு பார்க்குறதா அல்லது ஒரு புராண படம் அப்படின்னு பார்க்குறதா அப்படிங்கிறதுல தான் இதில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இருக்கிறது. ஏன்னு சொன்னால், இது புராணத்துடைய ரெஃபரன்ஸ் முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் அங்கங்கே வந்தாலுமே கூட 6000 ஆண்டுகளுக்கு பின்னாலான உலகம் அப்படின்னு காட்டப்படக்கூடிய காட்சிகளையுமே அந்த புராணத்துடைய பல்வேறு விதமான கூறுகளை அவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ காம்ப்ளெக்ஸுங்கிற உலகத்தில் தான் வந்து மது வகையிலிருந்து எல்லா விதமான கொண்டாட்டங்களுமே இருக்கிறது. பூமி என்பது எந்த விதமான ஒரு சிருஷ்டியோ அல்லது கொண்டாட்டங்களோ இல்லாத ஒரு உலகமாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்து மத புராணத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற கான்செப்டை அடிப்படையாக வைத்து தான் அதை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இருக்கக்கூடிய அந்த புஷ்பக விமானம், அதாவது பறக்கக்கூடிய ஒரு தேர் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பிரபாஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனமாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு நல்லா தெரியும், இந்து மத புராணங்களில் பாற்கடலை கடைந்து அமிர்தம்ங்கிற ஒரு விஷயத்தை எடுப்பாங்க. அந்த அமிர்தம்ங்கிற விஷயத்தை எடுத்தோம்னா உடல் பலம் பெறும், வந்து மரணமே இல்லாமல் வாழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு மித்து இருக்குது. இதே விஷயத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் அந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் பவர், அதாவது அந்த கமலஹாசன் கேரக்டர், அந்த குழந்தைகளுடைய கருவை ஒரு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அதிலிருந்து ஒரு சீரத்தை தயாரிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி பார்க்குறப்ப முதல் காட்சிகளையும் கடைசியிலும் காட்டப்படக்கூடிய அந்த குருட்சேத்திர போர்க்காட்சிகளை தாண்டி 6000 ஆண்டுகளுக்கு பின்னாலான உலகத்தை அடிப்படையாக கொண்டு நகரக்கூடிய அந்த கதை காட்சிகளையுமே கூட இந்த புராணங்களுடைய நீட்சியாகத்தான் இருக்கிறது. இந்த புராணங்களில் என்னென்ன மாதிரியான கான்செப்ட் சொல்லப்படுகிறதோ அதையெல்லாம் வேற தொழில்நுட்ப ரீதியாக மாற்றி இருக்கிறார்கள். அப்படிங்கிறப்ப தான் இதை ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக பார்ப்பதா அல்லது புராணத்தினுடைய நீட்சியாக பார்ப்பதா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வருகிறது. அப்போ ஒரு புராண கதையையே ஒரு நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் பார்த்து அதை வந்து அந்த நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக மாற்றி இருக்கிறார்களா, இது வந்து ஒரு ஒரு கலை சார்ந்த ஒரு மோசடியா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விவாதம் இருக்கிறது. இன்னொரு அடிப்படையான ஒரு விஷயம், இந்த படத்தை தாண்டி இந்த pan india cinema என்று சொல்லப்படக்கூடிய சினிமாக்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படங்கள் மீண்டும் மீண்டும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு இந்து அடையாளத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் இந்த pan india சினிமாக்கள் உருவாகின்றன என்பதை நம்ம பார்க்குறோம். pan india cinema என்கிற ஒரு வார்த்தை உருவாவதற்கு முன்பு, அப்படியான ஒரு கான்செப்ட் வைக்கப்படுவதற்கு முன்பிருந்தே உண்மையிலேயே ஒரு pan india சினிமாக்களை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இயக்குனர் மணிரத்னத்தை சொல்லலாம். அவர் ஒரு காதலை அடிப்படையாக கொண்டு அல்லது குடும்ப உறவுகளை அடிப்படையாக கொண்டு நிறைய படங்களை பண்ணியிருக்கிறார். மௌன ராகத்திலிருந்து ஏராளமான படங்களை பண்ணியிருக்கிறார். எப்போ அவர் அரசியல் ரீதியான படங்களை அவர் உருவாக்க ஆரம்பிக்கிற பொழுது தான் அது பேன் இந்தியா சினிமாவாக மாறுகிறது. பேன் இந்தியா சினிமாவுடைய அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா அதனுடைய சந்தை, மார்க்கெட்டு தான். ஒரு தமிழ்நாடு, ஒரு கேரளா, ஒரு ஆந்திரா அல்லது ஒரு bollywood என்பதை தாண்டி இந்தியா முழுக்க வியாபாரம் செய்யக்கூடிய சினிமாக்களை உருவாக்குவது என்பதுதான் பேன் இந்தியா சினிமாக்களுடைய அடிப்படை. அப்படிதான் மணிரத்னம் ரோஜா, பம்பாய், உயிரே போன்ற படங்களை உருவாக்கினார். அப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சந்தைக்காக படங்களை உருவாக்குகிற பொழுது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் இஷ்யூஸ், தேசிய பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்ட படங்களை இவர் உருவாக்கினார். காஷ்மீர் பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு ரோஜா, அதே மாதிரி வடகிழக்கு மாநில மக்களுடைய பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு உயிரே, அதே போல் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு நடந்த மும்பை குண்டுவெடிப்பு, மதக்கலவரங்கள், இதை அடிப்படையாக கொண்ட பம்பாய் திரைப்படம், இந்த மாதிரியான படங்களை தொடர்ச்சியாக மணிரத்னம் எடுத்தார். அதுவுமே pan india cinema என்று அழைக்கப்படாத காலகட்டத்திலே உருவான பேன் இந்தியா சினிமாக்கள் என்று சொல்லலாம். அந்த படங்களில் இருந்த மிக முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று, ஒரு காஷ்மீர் பிரச்சனை எடுத்துக்கொண்டு சொன்னால் காஷ்மீர் மக்கள் எதற்காக போராடுகிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அவர்கள் ஏன் தொடர்ச்சியாக இந்திய இராணுவத்திற்கு எதிராக போராடுகிறார்கள், இந்திய இராணுவத்திற்கும் அல்லது இந்திய அரசுக்கும் காஷ்மீர் மக்களுக்கும் இடையிலான முரண்பாடு என்ன, இப்படியான ஆழமான எந்த ஒரு விஷயத்திற்குமே போகாமல் ஒரு காதல், ஒரு தாய்மை, ஒரு கணவனை மீட்கும் மனைவியினுடைய போராட்டம் என்கிற இந்த மாதிரியான ரொமான்டிச விஷயங்களை அடிப்படையாக கொண்டு சீரியஸான அரசியல் பிரச்சனைகளாம் அதனுடைய பின்னணியில் வைக்கிற பொழுது அந்த பிரச்சனையுடைய முக்கியத்துவம் என்பது குறைந்து போய்விடுகிறது. உயிரே படத்தில் பார்த்தோம்னு சொன்னால் வடகிழக்கு மாநில மக்களுடைய அடிப்படையான பிரச்சனைகளை பற்றியே பேசாமல் அது ஒரு காதலன் காதலிக்கு இடையிலான ஒரு பிரச்சனையாகத்தான் அது சித்தரித்தது. அப்படி பார்க்கிற பொழுது அந்தந்த மாநில மக்களுடைய உணர்வுகள், அவருடைய மிக முக்கியமான பிரச்சனைகள், அவருடைய போர்க்குணம், போராட்டம் இவையெல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு அது ஆளும் வர்க்கத்திற்கு சார்பான படங்களாக உருவாக்கப்பட்டன. அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த படங்கள் எல்லாம் ஒரு இந்துத்துவ பார்ப்பனியத்தை அடிப்படையாக கொண்ட சினிமாக்களாக உருவாகின. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இருவர் என்கிற திரைப்படத்திலே திராவிட இயக்கம் என்பதே இரண்டு தனிநபர்களுக்கு இடையிலான ஈகோ பிரச்சனை தான் என்கிற அடிப்படையிலே அப்படியான ஒரு படத்தையுமே மணிரத்னம் உருவாக்கினார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு உருவாகக்கூடிய ராஜமௌலியுடைய திரைப்படங்களில் இருந்து இந்த kalki திரைப்படம் வரைக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் பாகுபலியாக இருக்கட்டும் அல்லது ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், kalki திரைப்படமாக இருக்கட்டும், இந்த திரைப்படங்கள் pan india cinema-க்கள் என்பவற்றுடைய அடிப்படை என்பது ஒரு இந்திய தேசிய அடையாளம் என்பதை தாண்டி ஒரு இந்து அடையாளத்தின் அடிப்படையிலான ஒரு இந்திய தேசம் என்பதைத்தான் முன்வைக்கின்றன. பாகுபலி திரைப்படத்தை பார்த்தோம்னு சொன்னால் ராமாயண மகாபாரத மாதிரியான விஷயங்கள் வந்து பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு அந்த திரைப்படம் உருவானது. ட்ரிபிள் ஆர் என்பது நேரடியாகவே ஒரு இந்து தேசியத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பிரிட்டிஷாருக்கு எதிரான ஒரு இந்து தேசிய போராட்டம் என்பதாக அந்த படம் உருவானது. kalki என்பது இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கு கிருஷ்ணரால் தான் முடியும் என்கிற ஒரு இந்து மத நம்பிக்கையை சார்ந்து உருவாக்குகிறது. அப்படி பார்க்கிற பொழுதுதான் இந்த pan india cinema-க்கள் என்பது மீண்டும் இந்துத்துவத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய முயற்சிகளிலே தான் ஈடுபடுகின்றனதா என்கிற கேள்வியை அவசியமாக முன்வைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் பார்க்கிறோம். அப்போ பேன் இந்தியா சினிமானா என்ன பார்க்க முடியும், இந்தியா முழுக்க என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எப்படி இந்தியா முழுக்க ஒரு சினிமாவை உருவாக்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப ஏன் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் சொன்னால், இப்போ ஆர்டிகல் 15 அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வருகிறது என்று சொன்னால், ஆர்டிகல் 15 ஒரு இந்தி படமாக இருந்தாலும் கூட அது ஒரு ஜாதி பிரச்சனையை பேசுகிற பொழுது தமிழிலே நாம் அதை வந்து தொடர்புபடுத்தி பார்க்க முடிகிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக ஜாதி இருக்கிற பொழுது அது ஆர்டிகல் 15ஆக இருக்கட்டும், அல்லது இங்கே வெற்றிமாறன் ரஞ்சித் போன்றவர்கள் உருவாக்கக்கூடிய படமாக இருக்கட்டும், அல்லது இவர் நாகராஜ் மஞ்சள் உருவாக்கிய சாயிரத் மாதிரியான படங்களாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே பேன் இந்தியா சினிமாக்கள் தான். ஏனென்றால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை தான் சொல்கிறது. அந்த படம் எந்த மொழியிலே உருவானாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் பார்த்தாலும் அது தங்கள் மாநிலத்தைச் சேர்ந்த பிரச்சனை என்று உணர முடியும் என்பதுதான் அந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அது ஃபேண்டசி வேர்ல்டு எதையுமே காட்டவில்லை, அது யதார்த்தத்தை காட்டுகிறது, யதார்த்தத்தினுடைய குரூரத்தை காட்டுகிறது. அப்போ இந்த மாதிரியான பாகுபலி மாதிரியான படங்களோ அல்லது kalki மாதிரியான திரைப்படங்களோ pan india cinema என்று உரிமை கொண்டாடுவதற்கு மாறாக நாம் இது மாதிரியான ஆர்டிகல் 15, சாயிரத், அதே போல் வந்து வெற்றிமாறன் ரஞ்சித் போன்றவர்கள் இருக்கக்கூடியது, நெஞ்சுக்கு நீதி, மாரி செல்வராஜனுடைய மாமன்னன் மாதிரியான திரைப்படங்கள், பரியேறும் பெருமாள் மாதிரியான திரைப்படங்கள், இந்த திரைப்படங்களை தான் நாம் pan india cinema-க்கள் என்று சொல்ல முடியும். இன்னொன்று pan india cinema-க்கள் இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், அது மணிரத்னம் திரைப்படங்களிலும் இருந்த மிக முக்கியமான பிரச்சனை. பொதுவாக இந்தியாவிலே ஒரு பன்மைத்துவம் இருக்கிறது. பல்வேறு விதமான மாநில மக்கள், அந்த மக்களுடைய மொழி, அந்த மக்களுடைய கலாச்சாரம் என்று பன்மைத்துவம் தான் இந்த இந்தியாவுடைய மிக அடிப்படையான ஒரு பலம். இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டு மட்டும் சொன்னால், தமிழ்நாட்டில் வெவ்வேறு விதமான வட்டாரம் இருக்கிறது, அந்த வட்டார வழக்கு இருக்கிறது, அங்கே வெவ்வேறு விதமான பண்பாடுகள் இருக்கிறது. அப்போ மதுரை வட்டார வழக்கு அடிப்படையாக கொண்டு பல சினிமாக்கள் வந்திருக்கின்றன, கொங்கு வட்டாரத்தை அடிப்படையாக கொண்டு பல சினிமாக்கள் வருகின்றன, சென்னை வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து சினிமாக்கள் வருகின்றன. ஆனால் மணிரத்னத்துடைய படத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், இப்படியான பண்பாட்டு அடையாளங்களே இல்லாமல், ஒரு வட்டார வழக்கு இல்லாமல் எல்லா அடையாளங்களையும் ஒன்றாக சேர்த்து மொன்னையாக்கி தட்டையாக்கி ஒரே மாதிரியான மனிதர்களை உருவாக்குவதாகத்தான் மணிரத்னத்துடைய சினிமாக்கள் இருக்கும். அந்த படத்தில் வரக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களும் ஒரே மாதிரியான வசன உச்சரிப்பு, ஒரே மாதிரியான உடல் மொழியை வெளிப்படுத்துவதாகத்தான் இருக்கும். அப்போ இந்த பண்பாட்டு தனித்துவங்கள் என்பவை அழிக்கப்பட்டு அது ஒற்றை அடையாளத்தில் திணிக்கப்படுவதாக மாறுகின்றன. அடிப்படையில் பார்க்கிற பொழுது இது பாசிசத்திற்கு மிக மிக நெருக்கமானது. இன்றைக்கு பிஜேபி எப்படி ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே அரசியல் சட்டம் என்று சொல்கிறதோ, அப்படி ஒரு கலை சார்ந்த விஷயங்களை பார்க்கிற பொழுது பல்வேறு விதமான கதாபாத்திரங்கள், பல்வேறு விதமான மனிதர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய உடல் மொழிகள், எல்லா அவற்றிற்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், இவற்றையெல்லாம் அழித்துவிட்டு ஒரே அடையாளத்தில் கொண்டு வருவது என்பதும் இந்த பிஜேபியுடைய அரசியல் என்பதும் ஒன்றுக்கு ஒன்று இணையாக நெருக்கமாக இருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு pan india cinema-க்கள் என்று உருவாகுவையும் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மாநில மக்களுடைய இந்த பண்பாட்டு தனித்துவங்களையும் பண்பாட்டு அடையாளங்களையும் அழித்துவிட்டு ஒரு ஒற்றை அடையாளத்துக்கு கொண்டு வருகின்றன. அதற்காக இந்து மத புராணங்களை அடிப்படையாக வைத்து ஒரு இந்துத்துவ அடையாளத்தை, ஒரு இந்து தேசிய அடையாளத்தை உருவாக்கின்றன என்பதுதான் இந்த pan india cinema-க்கள் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. kalki திரைப்படத்திலும் அந்த பிரச்சனை இருக்கிறது. எனவே இந்த படங்களை தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கிற பொழுது அல்லது ஒரு என்டர்டைன்மெண்ட் என்று பார்க்கிற பொழுது நாம் ரசிக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இதற்கு முன்பு வந்த பல்வேறு விதமான பிரம்மாண்டமான திரைப்படங்களை விட kalki திரைப்படம் தொழில்நுட்பத்திலே பல அடிகள் முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது, அதை ரசிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த pan india cinema-க்கள் என்று சொல்லப்படக்கூடிய சினிமாக்களில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றை அடையாளம் என்பதும் இந்து அடையாளத்தை வைத்து இந்த சினிமாக்கள் உருவாகுவது என்பதும் மிக முக்கியமான பிரச்சனைகள். இது குறித்து நிறைய விவாதங்களும் உரையாடல்களும் நடக்க வேண்டியது அவசியம். இதுபோல இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.